Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் அவேர்னஸ் இந்தியா மூவ்மெண்ட் அமைப்பின் நிறுவன தலைவர் கோடம்பாக்கம் வெற்றி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சில நாட்களாக கேரளாவில் பெய்த ஒரு பெரும் கனமழையின் காரணமாக அந்த பகுதியில் மலை கிராமங்களில் பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அந்த நிலச்சரிவில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். குறிப்பாக அதில் குழந்தைகள் பெருமளவில் இறந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு இன்றைக்கு உலகம் முழுக்க ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எதனால் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டது, அதற்கு பின்னால் நடக்கிற நிகழ்வுகள் என்ன என்பது குறித்து தான் இன்றைக்கு நாம் அவரிடத்தில் பேச இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம். கேரளாவில் அந்த வயநாடு தொகுதிக்கு உட்பட்ட அந்த மலை கிராமங்களில் ஏற்பட்டிருக்கிற அந்த நிலச்சரிவு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சுற்றுச்சூழல் பாதிப்பு, குறிப்பாக இந்த ம நிலச்சரிவுக்கு காரணம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கு சமூக ஆர்வலர்களும் இயற்கை ஆர்வலர்களும் முன்வைக்கிறாங்க ஐயா. இந்த நிலச்சரிவுக்கு பின்னால் அது போன்ற ஏதாவது காரணிகள் இருக்கா?
கட்டாயம் இருக்கிறது. இன்றைக்கு வந்து நம்ம ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை தேடி எல்லாருமே பயணிக்கிறோம். அப்போ என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய பாதுகாக்கக்கூடிய மலைப்பகுதிகள், மரங்கள், நம்மளுடைய ஆறு, ஏரி, குளம், குட்டை இதெல்லாத்தையும் நம்ம அழிச்சிட்டு ஆடம்பர வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அப்பார்ட்மெண்ட், அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டுறது, ஆடம்பரமான வாழ்க்கையை தேடி ஓடுறதுனால இயற்கை வளங்களை சுரண்ட ஆரம்பிச்சிடுறோம். நம்ம இயற்கை வளங்கள் எங்கேருந்து கிடைக்கும்? பாதுகாக்கப்பட்ட மலைப்பகுதிகளிலிருந்தும், நம்மளால் உருவாக்கப்பட முடியாத அரிய வகை மரங்கள்ல இருந்தும், ஆறுகள்லையும் பாதுகாக்கணும். அதை நம்ம இன்னைக்கு தவறிட்டோம். அதுக்கு ஒரு முன் உதாரணமாகவே கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே தொடர்ந்து இது நடந்துக்கிட்டு இருக்கு. கேரளாவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கூட இதே சம்பவம் நடந்தது. மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டது. அது ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இறந்தாங்க. அன்னைக்கே இந்த கேரளா அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதுக்கப்புறம் இது மேலே நிலை அந்த ஆல்ரெடி இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் அந்த மர வீடுகள்லாம் கட்டக்கூடாது, ஒரு குறிப்பிட்டு ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுருந்தாங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை நம்ம சந்திச்சுக்க மாட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூன்று கிராமங்கள் வந்து அந்த நிலச்சரிவுனால அடிச்சுட்டு போயிருக்கு. ஆயிரக்கணக்கான பேர். அப்படி சொல்லும்போது நெஞ்சு அப்படியே பதறுது. எப்படி எப்படி போகுது இதெல்லாம்? இதை யார் தவற விட்டது யார்? நம்ம வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் அரசியல் தலைவர்களும் இது முக்கிய காரணமாக இருக்காங்க. அன்னைக்கு நமக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைச்சா போதும், அந்த இடத்துல ஒரு பர்மிஷன் கொடுத்துருவோம், ஒரு வீடு கட்டிக்கிட்டோம், ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டிக்கிட்டோம், அங்கே வந்து ஆடம்பரத்துக்காக அங்கே சுற்றுப்பயணங்கள் வராங்க இல்லையா, அவங்களுக்கு ஹோட்டல்லாம் கட்டணும்னு சொல்லி அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு பர்மிஷன் கொடுத்து காசுக்காக இன்னைக்கு வந்து யாரோ சம்பாதிச்சாங்க, இன்னைக்கு யாரோ அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு இல்லை ஆயிரக்கணக்கான குழந்தைகள். ஆனால் பா கண்ணில் பார்க்கும்போது இது நாளைக்கு நம்ம ஊர்லேயும் நடக்கும். இன்னைக்கு பக்கத்து மாநிலம் கேரளாவில் தான் நடந்திருக்குன்னு நினைக்கக்கூடாது. நம்ம ஊர்லேயும் நடக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் அதில் இருக்குது.
இல்லை, நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு அந்த மலைகளில் வீடுகள், அடுக்குமாடி வீடுகள் இதெல்லாம் கட்ட அனுமதிச்சது தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இன்றைக்கு வந்து மலை பகுதிகளில் பெருமளவு குடியேற்றங்கள் நிரந்தரமாக வாழறவங்களாம் இருக்கிறாங்க. அது அங்கே கட்டக்கூடாது அப்படின்னு சொல்றது சாத்தியமா?
அப்படி நாங்கள் சொல்ல கிடையாது.
ஆல்ரெடி இருக்கிறாங்கங்கிறது வந்து காலங்காலமாக மலைகள் உருவான காலத்திலிருந்து அங்கே குடி குடியாக இருக்கக்கூடிய குடிகள் இருக்காங்க. அவங்கள நம்ம யாரையும் தப்பாக சொல்லலை. இங்கிருந்து போய் அதை வந்து நான் வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றுறேன், அந்த சுற்றுலாத்தலமாக மாறணும்னா சுற்றுலாவுக்கு வரக்கூடியவர்களுக்கு சௌகரியம் செய்து கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த இடத்த கட்டமைக்கிறாங்க. புதுசாக ஒரு கட்டமைப்பை கொண்டு வரும். ஏன்னா ஆல்ரெடி அந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு காரணமே அந்த மண்ணினுடைய தன்மையை பொறுத்து தான் இருக்குது. ஒரு மலை வந்து உருவாகுதுன்னா பாறையால் உருவாகும், அதில் பெரிய பெரிய ம மணல் சோடுகளாக உருவாக்கக்கூடியதான் மலைகள் உருவாகுது. இது மணலும் பாறைகளும் பாறைகள்லாம் கிடையாது, வெறும் மணல் தட்டுகள் மூலியமாக தான் இந்த வயநாடு உருவாகி இருக்கு. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மொத்தமே அப்படி தான் இருக்குது. நீங்கள் அதிகமாக மழை பெஞ்சதுன்னா நிலச்சரிவு கண்டிப்பாக ஏற்படும். அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய குடிகளுக்கு மட்டும் நீங்கள் உரிமை கொடுத்துட்டு புதிதாக நாங்கள் சுற்றுலாத்தலங்களுக்காக நாங்கள் அமைச்சு மற்றவங்களை வர்றாங்க, அவங்களுக்கு நாங்கள் எல்லா சௌகரியமும் செய்து தரோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கையினால மிகப்பெரிய பேரியல் பே மிகப்பெரிய பேரிழப்பை நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கோம். இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே நம்ம வந்து அந்த இடத்துல நீங்கள் குடி குடியாக இருக்கக்கூடிய அந்த குடியை விட்டுட்டு புதிதாக ஒருத்தவங்க குடி வச்சு அந்த இடத்த ஆடம்பர வாழ்க்கைக்கு கொண்டு வர்றது மாதிரி நம்ம பண்ணும் பொழுது அந்த இடம் இது பெரிய பேரிழப்புகள் இது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து நடக்கும்.
இப்போ இந்த மலை கிராமங்களில் வந்து இப்போ சமதளங்களில் வீடு கட்டுறதுக்கு வந்து அனுமதி வாங்கி தானே வீடு கட்டுறாங்க. இப்போ நகரங்களில் வந்து கார்பரேஷன்லேயோ இல்லை கிராமங்களில் பஞ்சாயத்து தலைவர்கிட்டயோ அனுமதி வாங்கி வீடு கட்டுறாங்க. அது மாதிரி இந்த மலைகளில் வீடு கட்டுறதுக்கு அனுமதியை வாங்கி வீடு கட்டுறாங்களா அல்லது எப்படிங்க அந்த வீடு கட்டுறது?
நம்ம புள்ளி விவரமாக சொல்லப்படணும்னா அன்றையிலேருந்து இன்றைய வரைக்கும் கொடுக்கப்பட்ட அனுமதியை விட அதிகமான கட்டுமானங்கள் தான் நடக்குது. இன்றைக்கி நீங்கள் சென்னையில் கேட்குறீங்க, ஒரு ஒரு கிரவுண்டு எங்கிற நம்ம ஒரு வீடு கட்டுறோம், அந்த ஒரு கிரவுண்ட் வீடு இருக்கணும்னா ஆக மொத்தம் அந்த இடத்துல மரங்கள் இருக்கணும், ஒரு வீடு கட்டும்போது மழைநீர் வடிகால்னு ஒன்று இருக்கணும், அந்த கீழே சம்பு இருக்கணும், ட்ரைனேஜ் போகிறதுக்கான லைன் இருக்கணும், மெட்ரோ வாட்டர் வருதுன்னா அதுக்கான தனி லைன் இருக்கணும். அது எல்லாமே ப்ரொசீஜராக கட்டமைச்சு உங்கள்கிட்ட ஒரு மேப்பை கொண்டாந்து கொடுத்து தான் அனுமதி வாங்குகிறோம். இது முடிஞ்சதுக்கப்புறம் இதை மாதிரி தான் பண்ணியிருக்காங்கன்னு யாராவது போய் ஆய்வு செய்கிறாங்களா? கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தேவை இந்த அனுமதி வாங்குறதுக்கே அவங்களுக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கும். சரியான முறையில் அவன் காசு வாங்காமல் அனுமதி கொடுத்துருந்தாருன்னா கட்டி முடிச்சதுக்கப்புறமா அந்த கட்டடத்தை ஆய்வு செய்கிறதுக்கு அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் உரிமையோடு வருவார். வாங்கும்போதே நம்ம அனுமதி வாங்குறதுக்கு லஞ்சம் ஊழல் இந்த மாதிரி விஷயங்கள்ல போகிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அனுமதி கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் இவர் இஷ்டத்துக்கு அவர் வீட்டை மாடிஃபை பண்ணிப்பார். இப்போ மழைநீர் வடிகால் இங்கே சென்னையில் கேட்டிங்கன்னா மழைநீர் வடிகால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லார் வீட்லையும் கிடையவே கிடையாது. தொண்ணூறு சதவீதம் மழைநீர் வடிகால் பத்து உரை போட்டு பத்தடி ஆழம் போட்டு ஜல்லி மணல்லாம் கொட்டி அப்பார்ட்மெண்ட்லேருந்து வருதுன்னா அந்த தண்ணி அங்கே தான் போகணும். அந்த மாதிரி கட்டமைக்கிறதே கிடையாது. சும்மா ரெண்டு உரையை மட்டும் போட்டு ரெண்டு அடி ஆழத்தில் எல்லாத்தையும் முடிச்சுக்கிறாங்க. வெளியிலேருந்து பார்க்கும்போது மழைநீர் வடிகால் நாங்கள் கட்டியிருக்கோம் அப்படின்றாங்க. அது எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணணும், மிச்சமாயிடுச்சே.
அப்போது அந்த கட்டட தொழிலில் இருக்காங்க பார்த்தீங்களா பில்டர்ஸ் எல்லாருமே, இவங்க எல்லாருமே ப்ராப்பராக பண்ணணும்னு நினைச்சாலும் அங்கே எடுக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் அரசியல் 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 தலைவர்களும் அரசு அதிகாரிகள் தலையீடு அதிகமாக இருக்கிறனால அவர் கைவிட்டு நிறைய பணம் செலவு பண்ணக்கூடியதுனால இங்கே எங்கெங்கெல்லாம் கை அந்த பணத்தை எடுக்க முடியுமோ அதெல்லாம் அவர் கட் பண்ணுறாரு. அப்போ வந்து ப்ராப்பரான ஒரு கட்டமைப்பு வந்து கட்டடத்தில் பண்ண முடியாது. அது இங்கே மட்டும் கிடையாது, நீங்கள் வயநாடுல கட்டியிருந்தாலும் சரி, எந்த மலைப்பகுதிகள்லையும் சரி, எந்த தமிழகம் முழுக்க இந்தியா முழுக்க இது நடக்குது. நமக்கு தெரிஞ்ச தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய கட்டடத்துங்களை வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. அப்போ இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் க அரசு அதிகாரிகளும் வந்து தலையீடு இல்லாமல் அவர் கொடுக்கப்பட்ட க மேப்பு படி அவருக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னா கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நினைக்கிற மாதிரி வீடு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அவர் அவருக்கு இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி தான் செய்வார். இன்றைக்கி அஞ்சு ஃப்ளோருக்கு நான் உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்கேன், ஆனால் நான் ஆறு ஃப்ளோர் வாங்கி விற்றுட்டு போயிடுவேன். என்ன பண்ண முடியும் உங்களால்? அந்த அஞ்சு ஃப்ளோரில் வீடு வாங்கினாங்க இல்லையா, அந்த அஞ்சு வீடு வாங்கினாங்களே அவங்களுடைய நிலையை யோசிச்சு பாருங்க. நாளைக்கு வந்து பூட்டவும் முடியாது. பூட்டிங்கன்னா அந்த அஞ்சு பேரும் போய் நடு ரோட்டில் நிற்பாங்க. அந்த ஒரு வீடை விற்று தான் ஆகணும், வேற வழியும் இல்லை. அவன் விற்றுட்டு போயிடுவான் வேற இடத்துக்கு. அந்த வீட்டை வாங்கினவன் ஆறாவது அவனும் வந்து தெருவில் நிற்கணும். அதனால என்ன பண்ணிடுறாங்க, உங்களுக்குள்ள ஒரு கட்டமைப்பு வச்சு ஒரு பேசி முடிவுக்கு வந்துடுறாங்க. அப்போ அனுமதி தாண்டி இது நடக்குது. இன்னைக்கு சென்னையில ம மிகப்பெரிய இடங்கள்ல நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, ஒரு மாநிலத்தில் அரசே சில திட்டங்களை கொண்டு வரும்போது அது வேளாண் விளைநிலமாக இருந்தால் அது தடை விதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வனச்சட்டம் ஒரு காடுகளில் மலைகளில் இந்த மாதிரி குடியேற்றங்கள் கட்டுறதுக்காக வனம் வனத்துறை அதை அனுமதி கொடுக்குதா? வனச்சட்டம் என்ன சொல்லுது? இது எப்படி நடக்குது?
வனச்சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க முழுசாக உள்ளுக்குள்ளே கட்டடமே கட்டக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. வன அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இருக்கக்கூடியவங்க அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குடி இருக்காங்க இல்லையா, முன்னோர் குடி, அந்த குடி இருக்கிறவங்கன்னா அந்த குடிகள் மட்டும்தான் இருக்கணும். மற்றவங்க வர்றாங்கன்னா அவங்களுக்கு அனுமதிக்க கூடாது. அது வீடுகள் எப்படி இருக்கணும், ஏன்னா அந்த இடங்கள்ல மிருகங்கள் இருக்கும். அந்த இடங்கள்ல இது போல் அசம்பாவிதங்கள் பேரிடர்லாம் நடக்கும் பொழுது உங்களை ரெஸ்கியூ பண்ணுறது எங்களுக்கு ரிஸ்க்காக இருக்குங்கிறதுக்காக பல கட்டமைப்பு படி தான் அவங்க சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் படி தான் அது ரூல் இருக்குது. ஆனால் நம்ம ஆட்கள் அதை எதுவுமே ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஒரு இடம் டெவலப் ஆகுதுன்னா இந்த விஷயமெல்லாம் பண்ணாதான் ஆகும் அப்படின்னு ஒரு ஒரு மாய பின்பத்தில் இருக்காங்க. இன்னைக்கு வயநாடு வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக தான் பார்க்கணும். ஒரு அழகான மலைகளுக்கு நடுவில் ஒரு நதி ஓடுது, மூன்று கிராமங்களை இணைக்குது. அந்த மூன்று கிராமங்களை அழகாக பார்த்து ரசிக்கிறதை விட்டுட்டு அங்கேருந்து ரசிக்க போகிறவர் வந்து எனக்கு ஆடம்பரமான ஒரு வீடு வேணும், ஆடம்பரமான ஒரு பத்து பேர் வர வைக்கணும், அதுக்கு ஆடம்பரமான ஒரு அப்ப ஹோட்டல் கட்டணுன்றான். அப்போ அதுக்கு பர்மிஷன் வாங்குறான், அதுக்கு அரசாங்கம் கொடுக்குது. அப்போ என்ன பண்ணுறான், ஆடம்பரமான ஒரு கட்டடத்தை எழுப்பும் பொழுது ஆல்ரெடி இருக்கிற அந்த சூழ்நிலை மாறுது. அப்போ என்ன பண்ணுவோம், நாளைக்கு அதோடைய நிலை வந்து வேறுபாடு. இந்த மாதிரி பேரிடர்கள் வரும் பொழுது தாக்கு பிடிக்காம இப்போ பாருங்க, இன்னைக்கு நடந்திருக்க அந்த சம்பவம் வந்து மூன்று கிராமங்கள் அடுக்கடுக்காக சரிஞ்சிருக்கு நைட்டு நேரத்தில். இந்த மாதிரி ஒரு சாவு யாருக்குமே வரக்கூடாது. தான் தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு தூங்கினார் போய் இறந்துட்டாரு அப்படிங்கிறத விட ஒட்டுமொத்தமாக ரெண்டு மூணு கிராமமே அழிஞ்சு போச்சு. இப்போ அந்த மேப்லேயே இல்லைன்றாங்க. மூணு கிராமம் எங்கே போச்சுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆயிரக்கணக்கான உயிர்கள். இதுக்கெல்லாம் சாத யாரு பொறுப்பேற்க முடியும்னா அரசியல் தலைவர்களும் அரசு அதிகாரிகளும் தான் காரணம்.
சமீப காலமாகவே வந்து இந்த இயற்கை பேரிடர் அல்லது இந்த காலநிலை மாற்றம் அப்படின்றது நீண்ட காலமாகவே இப்போ சமீபங்களில் அதிகமாக பேச தொடங்கி இருக்கிறாங்க. இப்போ இந்த வளங்களை காக்கிறது அப்படின்றது எந்த அளவு அவசியம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களை போன்ற சமூக அக்கறையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் வந்து நம்மளுடைய நாடையும் நாட்டு மக்களையும் நாட்டுடைய அந்த பூமி வளத்தையும் வந்து பாதுகாக்கணும்னு ஆர்வமாக இருக்கும். நாங்கள் என்ன செய்கிறோம், இப்போ எங்களுடைய திட்டத்தைப்படி நம்ம ஒரு கோடி மரம் நடணும் தமிழ்நாடு முழுக்க. எதுக்காக பண்ணுறோம்? என்னுடைய முன்னோர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நட்டு வச்சு மரத்தினால தான் இன்னைக்கு வந்து நல்ல ஒரு ஆக்சிஜன் சுவாசிக்க முடியுது, நல்ல ஒரு சமநிலையில் இருக்கோம். ஆனால் கடந்த சில பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பருவநிலை மாற்றத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய காரணமே இதுதான். பருவநிலை மாற்றம்ங்கிறது மனிதனுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாகும்போது அதனுடைய நிலைப்பாடு மாறுது. இப்போ கையில் வந்து ரெண்டு கையை ஒரு ரெண்டு தராசு மாதிரி தான் வச்சுக்கணும். பூமி வந்து தன்னை தானே கட்டமைச்சுக்கிச்சு. ஒரு பூமியை ஒரு சைடில் சுற்றணும் அப்படின்னா அது எங்கே வெயிட் இருக்கணும், எங்கே வெயிட் இருக்கக்கூடாது, எங்கே நீர் பரப்பு இருக்கணும், எங்கே வந்து புவியீர்ப்பு விசையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு கட்டமைப்பு இயற்கையாகவே இருக்குது. அந்த கட்டமைப்பில் ரெண்டு தெராசு மாதிரி இருக்கிற இடத்துல இந்த இடத்துலேருந்து இங்கே இருக்கிற மண் வளம் மலை வளத்தை எல்லாத்தையும் வெட்டிட்டு போய் இந்த இடத்துல கொட்டும் போது இது என்னது, இது கீழே போகுது, இது மேலே போகுது. அப்ப என்னுடைய பூமியினுடைய சுழற்சி மாறுபடுது. அப்போ பூமியோட சுழற்சி மாறுபடுதுன்னா என்ன ஆகும்? நமக்கு நேர நேரத்துக்கு நடக்கக்கூடிய அந்த சம்பவங்கள், அதான் பருவநிலைகள் மாறுது. எப்படி மாறுதுன்னா மழை மழைக்காலங்களில் கரெக்டாக மழை பெய்யணும், வெயில் காலத்தில் கரெக்டாக வெயில் அடிக்கணும், குளிர் காலத்தில் குளிர் அடிக்கணும், காற்று அடிக்கணும், காற்று அடிக்கும்போது காற்று வரணும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் இப்போ மாறி போச்சு. இன்னைக்கு வந்து ஜூலை மாதத்தில் இருக்கோம். ஜூன் அஞ்சாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி தொடங்கிய மழை இன்னைக்கு ஜூலை மாதம் ஃபுல்லாக மழைக்காலம் மாதிரி பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க தமிழ்நாட்டில். இதுக்கெல்லாம் காரணம் எப்படி? பருவநிலை மாற்றம் தான். வெயில் அடிக்குது, எத்தனை டிகிரி வெயில் அடிக்குது, வெளில போக முடியுதா? இன்னைக்கு ரோட்டில் கிரீன் மேட்டு போடுறோம், எதுக்கு? அதுக்கு அழகாக அங்கங்கே மரங்களை நட்டு பராமரித்தாலே போதுமே, இயற்கை வளங்களை பாதுகாத்தாலே போதுமே. அதுக்கு அரசு அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள்லாம் ஒருங்கிணைச்சி எங்கெங்கெல்லாம் இருக்காங்க மக்கள் வந்து தன்னை தாண்டி இந்த சமுதாயமும் இந்த நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள ஒருங்கிணைச்சி அரசு வந்து அவங்க கூட செயல்படணும். என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாலும், இன்னைக்கு ஒரு பெரிய விமான நிலையம் அமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன தேவை, இது வந்து ஃபியூச்சரில் பத்து வருஷம் கழிச்சு என்ன தாக்கத்தை கொடுக்கும், என்ன மாதிரி டெவலப்மெண்ட் வரும். டெவலப்மெண்ட் மட்டுமே பேசக்கூடாது, அதோட தாக்கத்தையும் பேசணும் இல்லையா? அப்போ வந்து இன்னைக்கு நீங்கள் இதை பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு என்னோட சந்ததி வரும்போது அவன் கஷ்டப்படுவான். ஒரு பேரிடர் வந்துன்னா அவனால் தாக்கு பிடிக்க முடியாது. ஒரு மழை வெள்ளங்கள் வருது, நீ சென்னையில் நம்ம சொல்கிறோம் மழை வெள்ளங்களே இல்லை, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம்னு. மழைநீர் வடிகால் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? ஏரி குளம் குட்டை எல்லாத்தையும் நம்ம ஆக்கிரமிச்சு வீடை கட்டிட்டா அந்த வீடு இந்த மழை காலம் பெய்யும் போது அங்கே மழை வந்து நிற்கிறது.
அப்போ மழை நிற்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுகிறோம்? அப்போ நம்ம நார்மலாகவே இயற்கை வளங்களை அழிக்காமல் பாதுகாக்க தவறிட்டோம். அதனால தான் இன்றைக்கி எல்லா விஷயமும் நடக்குது, இனியும் நடக்கும். இதை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்க போகிறோம்.
இல்லை, கேரளாவை பொறுத்தவரை ஒரு மலை நாடு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு மலை அதிகமாக கொண்ட ஒரு மாநிலம். இப்போ அந்த மாநிலத்தில் இன்றைக்கும் கேரளா அப்படின்னா அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். அங்கே வந்து போனால் நல்ல மலை, ம தண்ணி இதெல்லாம் இருக்குது. டூரிஸ்ட் பிளேஸாக உலகம் முழுக்க அதை பார்க்குறாங்க. இப்போ இந்த மலைகளில் இந்த மாதிரியான குடியேற்றங்கள் வராமல் தடுக்குதன் மூலமாக அந்த மாநில அரசுக்கு ஒரு பெரும் பொருளாதார நட்டம் ஏற்படாதா?
மாநில அரசுக்கு மிகப்பெரிய பொருளாதாரம், அது அதை விட பொருளாதாரம் இன்னைக்கு பார்த்தீங்க, அதுதான் சம்பவம். நீங்கள் இன்னைக்கு நடக்கிற சூழலை மட்டும் பார்க்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன், அடுத்த ஐம்பது வருடமோ ஐநூறு வருடம் கழிச்சும் என்னுடைய கேரளா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அந்த அரசாங்கம் முடிவு பண்ணிச்சா கண்டிப்பாக அதை காப்பாற்ற முடியும். எத்தனையோ வழிகள் இருக்குது. இன்னைக்கு கேரளாவிலேருந்து எத்தனையோ மண் மேம கேரளாவிலேருந்து எத்தனையோ மா மா மேதைகள்லாம் வந்து வெளிநாடுகள்லையும் வெளி மாநிலங்கள்லையும் வேலை செஞ்சு அவங்க கேரளாவுக்கு ஃபண்டிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இல்லைன்னு சொல்ல மறுக்கவே முடியாது. இது அரசாங்கம் அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு தான் அது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கணும். மூணாறு, இதே ஒரு மூணாறு ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி நான் போகும் பொழுது மூணாறுலாம் நல்லா குளிர் பிரதேசமாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்றோம். ஆனால் அதே அதே மூணாறில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களும் இருக்காங்க, மலையாளிஸும் இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, இந்த சுற்றுலாத்தலமாக மாறினதுக்கு அப்புறம் தான் இந்த இடத்துல குளிர் பிரதேசமே மாறி போச்சுன்றாங்க. இப்போ நீங்கள் போனீங்கன்னா அது அதோட கிளைமேட்டு ரொம்ப கம்மி, அங்கேயும் ஹீட் இருக்குது. அதுக்கு காரணம் என்ன, நம்ம ஆளுங்க இங்கேருந்து போகும்போது நான் சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி தான், ஏன் அடிக்கடி இந்த ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறேன்னா அது சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடியது தான். ஆடம்பரமான வாழ்க்கை என்பது ஒரு வாட்டர் பாட்டில் ஆரம்பிக்குது. ஒரு தண்ணி குடிக்கணும்னா அங்கே போகிறோம், ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே தூக்கி போட்டு போகிறோம். அது இன்னைக்கு தெரியாது, அது மக்கவும் மக்காது. அங்கே இருந்து அங்கே இருக்கிற மண் வளத்தை கெடு கெடுக்க ஆரம்பிச்சிருது. அப்போ என்ன ஆகுது, அதனுடைய தன்மை மாறிடுது. அதுக்கு முன்னாடி முன்னோர் குடிகள் இருந்தப்ப அது மாதிரிலாம் பண்ணவே கிடையாது. அவங்களுடைய பகுதியை பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. நம்ம இங்கேருந்து சுற்றுலாத்தலம்னு போயிட்டு அதை சரியாக பராமரிக்காமல் அசிங்கப்படுத்திட்டு தான் வரோம். நம்ம என்ஜாய் பண்ணுறோம் ரெண்டு நாளைக்கு, அந்த ரெண்டு நாள் என்ஜாய் பண்ணிட்டு நம்ம அந்த நாடு எப்படி போனாலும் பரவாயில்ல, எந்த ஊரோ நம்ம போனோமா அதை நம்ம அசிங்கப்படுத்திட்டு வரோம். நம்மளுடைய சுய ஒழுக்கம் யாருக்குமே கிடையாது மக்களுக்கு. மக்கள்லேருந்து சுய ஒழுக்கம் இருந்தால் தான் அந்த இடம் மாறும். அதேமாதிரி கேரளா அரசும் அந்த திட்டத்தை செயல்படுத்தணும். சுற்றுலாத்தலத்து மூலியமாக எவ்வளோ வருவாய் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வேறு என்ன இருக்குது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். சுற்றுலாத்தலம் அமைக்கிறது தப்பு கிடையாது. வாங்க பாருங்க, பார்த்துட்டு போங்க, அது அப்படி தான் இருக்கும், என் ஊர் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அவங்க கட்டமைப்பை கொண்டு வாங்க. ஏன் நீங்கள் ஆடம்பரத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டமை புதுசாக கட்டமைக்கும் போது தானே இந்த மாதிரி பேரிடர்கள்லாம் ஏற்படுது. அதை குறைங்கன்றேன். அதை குறைச்சிங்கனாலே இந்த மாதிரி பேரிழப்புகளை நம்ம சந்திக்க நேரிடுது. இப்போ லாஸ்ட் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பேரிழப்பு பார்த்தோம். அதே கேரளாவில் வயநாட்டில் அதே இடத்துல ஒரு நூற்றி இருபது பேருக்கு மேலே இறந்துட்டாங்க, நம்ம கண்ணு கூட பார்த்தோம். இப்போ அதே இன்னைக்கு எத்தனை வருடம், ஐந்து ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான உயிர்கள் போயிருக்கு.
அந்த அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு நடந்த சம்பவம் அன்றைக்கு மட்டும்தான் அங்கே பேசப்பட்டது, இயற்கை வளங்களை பாதுகாக்கணும்னு. அதுக்கு பிறகு அதை பற்றி பேசப்படவே இல்லை. அவங்க இஷ்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்க ஆரம்பித்தாங்க, அவங்க இஷ்டத்துக்கு கட்டமைப்பை கொண்டு வந்தாங்க. அவங்க இஷ்டத்துக்கு போனதுனால தான் நதியினுடைய அளவும் கம்மியாச்சு. இன்றைக்கி மழை பெரிய மிகப்பெரிய மழைகள் வரும் பொழுது அது தாக்கு பிடிக்க முடியாமல் உருண்டுக்கிட்டு வந்துருச்சு. அந்த கட்டமைப்புக்கு கட்டடங்கள்லாம் போகும் பொழுது மரங்கள் வளங்கள்லாம் தடுக்கும். அந்த மர வளங்கள்லாம் இல்லாதனால என்ன ஆகுது, கட்டடங்களை இடிச்சு தள்ளிட்டு வரும்போது அந்த கிராமம் அழிஞ்சு போகுது. சரி, அதோட விட்டுச்சா அங்கனுடைய தாக்கம் வந்து கீழே அடி அதுக்கு அடுத்த தட்டில் இருக்கக்கூடிய அந்த கிராமமும் அடிப்படுது. இப்படி இப்போ கிராம கிராமமாக போகும்போது மூணு கிராமம் அடியோடு காணாம போயிடுச்சு.
கேரளாவை பொறுத்தவரை கம்யூனிஸ்ட் கட்சி தான் நீண்ட காலமாக ஆட்சியில் இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை வளங்கள் மீதும் கார்ப்பரேட் கம்பெனிக்கு எதிரான ஒரு மனநிலையோடு தான் அந்த கட்சி செயல்படும். அப்படி இருக்கும்போது கேரளாவை பொறுத்தவரை இந்த மாதிரியான நிலச்சரிவு, இந்த பாதிப்புக்கு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோல்வி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாமா? அதை
கம்யூனிஸ்ட்டுங்கிறது நான் சின்ன வயசுலேருந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். கம்யூனிஸ்ட்னாலே மக்களுக்கு ஏதாவது எதிராக இருந்தாலே அவங்க போராட்டத்தில் இருப்பாங்க, அதுக்கு எதிரான நடவடிக்கை, இந்த பூமியினுடைய வளத்தை பாதுகாக்கணுன்ற ஒரு நடவடிக்கையில் இருப்பாங்கன்னு. ஆனால் அதெல்லாம் இப்போ கிடையவே கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஏரியா நம்ம ஊர்லேயும் பார்க்குறோம். கம்யூனிஸ்ட் வந்து இப்போ அவங்க கம்யூனிஸ்டோடைய பணியை செய்கிறதில்ல. யார் யார் கூட இருக்கணுமோ அவங்க ஜால்ரா போடுற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையாகவே நீங்கள் சொன்ன வார்த்தை கரெக்டானது. கம்யூனிஸ்ட் தன்னுடைய பணிகளை தவறிடுச்சு. அதை தாண்டி இன்னைக்கு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு கைக்கூலிகளாக மாறிடுச்சு. கம்
இந்த கேரளாவில் ஏற்பட்டிருக்கிற இந்த ஒரு பெரும் துயரத்துக்கு தமிழ்நாடு அரசின் சார்பிலும் இன்னைக்கு வந்து நிதி தந்திருக்கிறாங்க. அதே வேளையில் இன்னொரு பக்கம் சமூக ஆர்வலர்கள் கேரளாவுக்கு உதவி செய்கிற தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் இருக்கிற மலைகளை பாதுகாக்குதா, தமிழ்நாட்டுடைய மலை வளங்களை பாதுகாக்கிற நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு இறங்கி இருக்குதா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் முன்வைக்கிறாங்க.
அதில் வந்து இன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாடு அரசு அதுக்கு தவறிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஜீரோவில் தான் இருக்குது. இன்றைக்கி கன்னியாகுமரி, தேனி இங்கே இருக்கக்கூடிய மலை வளங்கள்லாம் உடச்சி தே தினந்தோறும் பார்க்குறோமே, நம்ம நியூஸில் பார்க்குறோமோ இல்லையோ ஃபோனில் வந்துடுது. இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் இந்த மலையை மலையை பூரா உடச்சிட்டாங்க. அதை பார்த்து பார்த்தா ஒரு மனிதனுடைய உடலை எப்படி ரெண்டாக கூறு போட்டு அப்படி காமிக்க முடியுமோ அது மாதிரி மலையை ரெண்டாக உடச்சி அதை பார்க்கும்போதே ஒரு கொடூரமான நிலையில் இருக்கும். அப்படி உடச்சிருக்காங்க மலையை எல்லாத்தையும் உடச்சி எங்கே கடத்திட்டு போகிறீங்க? ஏன் நீங்கள் காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க? இன்றைக்கி கேரளாவில் நடக்கிற சம்பவம் நாளைக்கு நம்ம ஊரில் நடக்கும். இன்றைக்கி வேணால் தேதியில் நீங்கள் எழுதி வச்சிங்க, இன்னும் ஐந்து ஆண்டுகளில் நம்ம ஊர்லேயும் ஒன்று கடல் நீர் உள்ளே வரும், அப்படி இல்லையா நிலநடுக்கம் பெரிய மிகப்பெரிய பேரிடர்ப்பு நம்ம தமிழ்நாட்டில் நடக்கும். அது நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் இயற்கையை வந்து சமூக ஆர்வலர்லாம் ஒன்றா சேர்ந்து எங்கெங்கெல்லாம் இயற்கையை பாதுகாக்க முடியும், இயற்கை வளங்களை பாதுகாக்க முடியும்னு எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் தயவு செய்து தமிழக அரசும் சரி, தமிழக அரசு சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நம்மளுடைய வளங்களை பாதுகாக்கணும். இன்றைக்கி நம்ம எப்படி இங்கே நாட்டில் சுவாசிக்கிறோமோ நல்லபடியாக நேர்மையாக இருக்கணும்னு நம்ம நல்லா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். அடுத்த தலைமுறையும் இதே மாதிரி நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னா நம்மளுடைய இயற்கை வளங்களை எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கணுங்கிறது தான் முக்கியம்.
இப்போ மலைகளை வெட்ட வெட்டுறாங்க, தொடர்ந்து மலைகள் வந்து வெட்டப்படுது அப்படின்னு நீங்கள் கவலை சொல்கிறீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இப்போ எல்லா வீடுகள்லையும் இன்னைக்கு கிராமங்கள் வரை வந்து ஒரு காலத்தில் மண் தரையாக இருந்தது அல்லது சிமிட்டி போட்டு சிமெண்ட்டில் தரை இருந்தது. ஆனால் இன்னைக்கு எல்லார் வீடுகள்லையும் பளபளப்பாக டைல்ஸு, கிரானைட்டு இந்த மாதிரி தான் போட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு பக்கம் நீங்கள் மலையை வெட்டும் போது அது இங்கே வெட்டக்கூடாதுன்னு சொன்னால் இந்த வீடுகளுக்கான இந்த பொருள் எங்கிருந்து வரும்? இன்னைக்கு வாழ்க்கை வேற மாதிரி மாறி இருக்குது.
அதான் சார் நான் அப்பவே சொன்னது தான் சார். நீ பூமி வந்து தன்னைத்தானே கட்டமைச்சுக்கிட்டது தான். இந்த பூமியோட கட்டமைப்பை நீங்கள் மாற்றணும்னு முயற்சி பண்ணுறீங்க. உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக இந்த பூமியோட கட்டடம் கட்டமைப்பை மாற்றி உங்களுக்கு தகுந்த மாதிரி தயார் செய்ய நீங்கள் முயற்சி செய்கிறீங்க.
இல்லை, சிலர் என்ன சொல்கிறாங்க, இந்த நாட்டினுடைய வளர்ச்சி என்பது இப்போ வளருது தானே, நீங்கள் இன்னமும் வந்து எங்களை கூரை வீட்டில் வாழ சொல்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
இன்றைக்கி அதே தான் இப்போ கால காலங்காலமாக வந்து கூரை வீட்டில் வாழ்ந்தவங்களாம் நூறு வயசுக்கு மேலே இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு ஐம்பது வயசுலேயே மூட்டு வலி வருது, நாற்பது வயசுல கை கால்லாம் வலி, நடக்க முடியல. காலில் சாதாரணமாக ஒரு செருப்பு கழட்டிட்டு ரோட்டில் நடக்க சொல்லுங்கள், ஒரு அரை கிலோமீட்டர் நடக்க முடியாது. கால் வலிக்க எடுத்துரும், குத்தும், சின்ன கல் குத்துனா குத்தும். ஏன் இந்த டைல்ஸு டைல்ஸுன்றீங்களா, அதை போட்டதுனால தான் பளபளப்பாக இருக்குது பளபளப்பாக இருக்குன்னு நம்ம போகிறோம். அது நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் கேடு விளைவிக்குது. அது நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம ஒரு பளபளப்பான ஒரு பங்களாவில் இருக்கோம், அரண்மனை மாதிரி இருக்கோம், பாதுகாப்பாக இருக்கோம்னு நினைக்கிறோம். அது கிடையவே கிடையாது. இதெல்லாம் நம்மளுடைய நம்ம வாழ போகிற ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் தான் வாழ்க்கைக்காக மட்டும்தான். அதுக்கப்புறம் அதை நீங்கள் பார்க்க அனுபவிக்கவும் முடியாது, நீங்கள் நினச்சாலும் திருப்பி கொண்டு வர முடியாது. இதற்காக நம்ம கடைசியாக கொடுத்துட்டு போகிறது அந்த வீட்டை போய் அப்படியே என் பொண்ணு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன், அதனால் அப்படியே அழகாக கட்டி வைக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது தப்பு, அதை மாற்றணும்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது இது சாத்தியமா? இன்னைக்கு ஒரு காலத்தில் இப்போ வந்து உதாரணமாக வேலூர்லேருந்து சென்னை வரணும் அப்படின்னு சொன்னால் நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஏழு எட்டு மணி நேரம் இருந்தது. இன்றைக்கி வந்து அது குறைஞ்சிருக்கு. ரெண்டரை மணி நேரம், மூணு மணி நேரத்தில் சென்னையில் வராங்க. காரணம், இந்த சாலை வந்து விரிவுபடுத்தப்பட்டு கனரக வாகனங்கள் போகிறது மாதிரியான சாலைகள் போட்டிருக்கிறாங்க. இப்போ இது எல்லாம் மலைகளை வெட்டலை அப்படின்னா ஜெல்லி இல்லை, சாலை போட முடியாது. அப்போ ப அந்த காலத்து போக்குவரத்து இன்னைக்கு பயன்படுத்த முடியாத சூழல் எல்லாம் வந்து கனரக வாகனம் விரைந்து போகிறாங்க. இப்போ ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கின்னு தான் இருக்குது. இப்போ இது எல்லாம் சாத்தியமா?
இல்லை, இது நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். நம்மளுடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இதெல்லாம் தேவை. தேவைக்கு அதிகமாக பண்ணக்கூடாதுன்னு தான் எங்களுடைய கோரிக்கை. இன்றைக்கி வந்து நம்ம ஊருக்கு என்ன தே தமிழ்நாட்
இப்போ தமிழ்நாட்டினுடைய மலைகளை வெட்டுறது எல்லாம் வேற எங்கேயாவது போகுது, தேவைக்கு மீறி பண்றாங்கன்னு குற்றம்.
அதுதான் சொல்கிறோம் நாங்கள். அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதுதானே சொல்லிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அது தமிழ்நாட்டில் உள்ளதே எடுத்து நீ பயன்படுத்து. உன்னால் முடியலன்னா வெளியில் எங்கெல்லாம் வெட்டுறாங்களோ அங்கேருந்து வாங்கிட்டு வந்து உன்னுடைய வளத்தை பாதுகாப்பாக வை. இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் நான் மற்ற மாநிலங்களுக்கும் மற்ற மா நாட்டிற்கும் நான் கொடுத்துட்டு தாரை வார்த்துட்டு என் நாட்டை நான் நான் சுடுகாடாக்குறது அது வந்து வளர்ச்சி கிடையாது. நம்ம குடும்பத்திலேருந்து நம்ம குடும்பத்தை பாதுகாக்கணும்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிற விஷயங்களை வச்சு ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வரணும். தமிழ்நாட்டில் உள்ள இவ்வளோ வளங்கள் இருக்குது, இதெல்லாம் பாதுகாக்கப்பட்ட பகுதின்னு ஒதுக்கப்பட்டு நீ உனக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி கட்டமைச்சிக்கோ. இன்னைக்கு ரோடு போடணும், எனக்கு இவ்வளோ ஜல்லி தேவைப்படுது தேவைப்படுனா நீ நம்மக்கிட்டே இருக்குது வெட்டி எடுத்துக்கோ, தேவைக்கு பாதுகாப்பாக இருக்கும்ல. நீ பக்கத்தில் எவனோ ஓட்டுறான் போடுறாங்கிறதுக்காக இங்கேருந்து வெட்டி ஏன் அனுப்புகிற, காசு விற்கிற?
பல லட்சம் கோடி நீ இங்கேருந்து போயிட்டு இருக்கு, பணம் சம்பாதிக்கிற, நாளைக்கு இதை வச்சு அடுத்த தலைமுறையை உருவாக்க முடியுமா? தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்பாக வச்சுக்க முடியும்னு யாராவது சொல்ல முடியுமா?
இல்லை, நீங்கள் ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் பார்க்குறீங்க, ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் நீர் வளத்தை பாதுகாக்கிறதுக்கு, நீர் மேலாண்மையை உருவாக்குறதுக்காக அரசு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை ஒதுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ இந்த இந்த காலகட்டத்தில் நான் அரசையோ அரசு அதிகாரிகளோ குறை சொல்லணுங்கிறது என்னோட நோக்கம் இல்லை. அவங்க வந்து இதை தவறிடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். நீங்கள் சொல்கிறீங்க இப்போ இத்தனாயிரம் கோடி ஒதுக்குறாங்க நீர் வளங்களையும் சரி இயற்கை வளங்களையும் பாதுகாக்க, இது சரியான முறையில் அந்தந்த இடத்துக்கு போய் சேரணும். நம்ம கணக்கு காமிக்கிறது ஒரு பெரிய கணக்கடை, இவ்வளோ கோடி ஒதுக்கணும், இவ்வளோ கோடி செலவு பண்ணேன்னு சொல்லி கணக்கு காமிச்சிடலாம். ஆனால் சரியாக பராமரிக்கப்படுகிறதாங்கிறது அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நாம் ஒரு ஏரியாவில் இருக்கோம், நம்ம ஏரியாவில் ஒரு குளத்தை வெட்டணும், ஒரு ஐயாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கேன் அப்படின்னா அந்த ஏரியாவை குளத்தை வெட்டுறதுக்கு ஐயாயிரம் ரூபா இருந்தால் போதும், எதுக்குடா ஐயாயிரம் கோடின்னு கேட்பானே அவன். அப்போ நீ அங்கே உள்ளவனை வச்சு தானே நீ வேலை வாங்கணும். இது உங்கள் ஊருக்காக வந்திருக்கு, உங்கள் கிராம மக்கள், அவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடு. அவனே இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அவனுடைய குளத்தை வெட்டுறதுக்கு தயாராக இருப்பான், அவனுக்கு அந்த வேலை வாய்ப்பை கொடு. எவனோ ஒருத்தவனுக்கு ஏன் நீ கொடுக்குற? அவன் என்ன பண்ணுறான், எங்கேயோ இங்கே இருக்கிறத நல்ல விஷயங்கள்லாம் எடுத்துட்டு நமக்கு தெரியாமல் அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடுவான் அங்கேருந்து. இப்போ ஒரு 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 ஏரியை தூர்வாரணும்னா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏரியை தூர்வாரணும்னா அந்த ஏரியினுடைய மண் வந்து ரொம்ப விலைமதிப்பற்றது. அந்த மண்ணெல்லாம் என்ன பண்ணுவாங்க, வெட்டி வெட்டி எடுத்து வெளியில் எங்கே தேவையோ அங்கே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி எடுக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டதுக்கு அப்புறம் தானே இப்போ வந்து ஏரியை தூர் வரும்போது அதோடைய மண்ணை எடுத்து அதனுடைய கரையிலே வச்சு அமுக்கிற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் ஒரு சட்டம் போட்டால் தான் செய்யணுமா? அவங்களுக்கே சுயமாக ஒழுக்கமாக அதை செய்ய முடியாதா? அதை வந்து அரசும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, அது கூட மக்களும் சேர்ந்து இதை செயல்படுத்தணும். மக்களும் வந்து பாதுகாக்க தவறுறாங்க. நமக்கு தேவை என்னமோ அந்த தேவைக்கு ஏற்றதுக்கு ஆசைப்படக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை.
இப்போ இந்த மூணாறு வந்து சொன்னீங்க, மூணாறு சுற்றுலாத்தலமாக மாறின பிறகு தான் அங்கே வந்து நிறைய மக்கள் போய் இன்றைக்கி அதோடைய இயற்கை சூழலே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி. தமிழ்நாட்டிலையும் பல மலை கிராமங்களில் இன்றைக்கி வந்து சாலைகள் போகுது. அந்த மலையில் இருக்கிற மக்கள் அடிப்படை தேவையாக ஒரு மருத்துவம், இந்த மாதிரி அவசர தேவை கூட எங்களுக்கு சாலை இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மலைகளில் சாலை போடும்போது இயல்பாகவே வாகனங்கள் அங்கே மக்கள் போகத்தான் செய்வாங்க. இதை எப்படி நீங்கள் தவறு அப்படின்னு சொல்ல முடியும்?
நான் தவறுன்னு சொல்லலைங்க, அது வந்து ஒரு வளர்ச்சின்னு சொல்கிறது தப்பு கிடையாது. வளர்ச்சி இருக்கணும் தான். நான் என்ன சொல்கிறேன், அங்கே இருக்கிற கட்டமைப்பை மாற்றாதீங்கன்றேன். ஆல்ரெடி இருக்க அந்த நிலை.
இல்லை, ஒரு மலையில் நீங்கள் சாலை போட்டாலே மரங்களை அழித்து தான் அது சாலை போட வேண்டியது இருக்கும்.
அப்போ நீங்கள் பா அப்போ இந்த மலைக்கு வந்தால் இப்படி தான் சாலை இருக்கும், இப்படி தான் வரணும்னு சொல்லி ஒரு வரைமுறைப்படுத்துங்க. அப்படின்னா வரட்டும், மக்கள் வர இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க வரட்டும். அவனுடைய சௌகரியம் ஒரு நாள் வந்துட்டு போகிறான், அவன் ஆடம்பரத்துக்காக அவன் ஒரு நாள் சுற்றி சுற்றுப்பயணம் பார்க்கறதுக்காக வர்றான், சுற்றி பார்த்துட்டு போயிடுறாங்க. அந்த ஒரு நாளைக்காக அவனுக்கு ஏன் சௌகரியம் செய்து கொடுக்குறீங்க? வரனா வா, இப்படி தான் இந்த ரோடு இருக்கும், எங்களுடைய மலை வளங்கள் பாதுகாக்கப்பட்ட பகுதி, இப்படி தான் வளைஞ்சு வளைஞ்சு போகும், ஒவ்வொரு மரத்துக்கு இடுக்குலையும் தான் போய் ஆகணும், அப்படி தான் இதை கட்டமைச்சிருக்கோம் நாங்கள். ஏன்னா இதை பாதுகாக்கிறோம், இந்த மலையவும் இந்த மலைவாழ் மக்களையும் நாங்கள் பாதுகாக்கிறோம். ஸோ இப்படி தான் வரணும்னு அரசாங்கம் முடிவெடுக்கணும்.
ஏன் நீங்கள் எங்கேருந்தோ வர்றாங்க சுற்றுலாத்தலத்துக்காக நீங்கள் மாற்றுறீங்க? நான் மூணாரை எதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னேன்னா, அங்கே உள்ள மக்கள் வந்து நாங்கள் போய் ஒரு விஷயத்தை பேசும் பொழுது அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இதை அனுபவிக்கல, எவன் எவனோ வந்து அனுபவிச்சுக்கிட்டு போகிறான், அது எங்கள் தப்பு கிடையாது, ஆனால் எங்களை வந்து குப்பையாக்காதீங்கன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் எங்கெங்கேருந்தோ வர்ற, அனுபவிக்கிற, எங்களுடைய இயற்கை வளங்களை நல்லா சுவாசிக்கிற, ரசிக்கிற, அனுபவிச்சுட்டு போகிற, ஏன் எங்களை குப்பையாக்கிட்டு போகிற? போகும்போது குப்பை தொட்டி மாதிரில தூக்கி போட்டு போகிறீங்க, அதை தானே கேட்குறாங்க. அப்போ உன்னுடைய ஒரு குடிசை, ஒரு மூணாறுலன்னா ஒரு குடிசை இப்படி தான் இருக்கும், ஒரு பத்து வீடு குடிசையாக தான் இருக்கும். உனக்கு தங்குறதுக்கு வசதியாக இருந்தால் அந்த குடிசையில் போய் தங்கு, சுற்றி பாரு, நாலு நாளைக்கு தங்கி. அப்படி தான் சுற்றுலாத்தலங்களை கொண்டு வரும். அவன் தங்குறதுக்கு வசதியாக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டிட்டு அப்புறம் வந்து இங்கே வந்து மூணாறில் கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சு, எல்லாமே குப்பையாகி போச்சுன்னா எப்படி ஆகும்? ஆகாமல் எப்படி இருக்கும்? அப்போ சுற்றுலாத்தலங்களுக்கு ஒரு அத்தியாவசிய தேவை என்னமோ அதை மட்டும் செயல்படுத்தணுமே தவிர அதிகப்படியான விஷயங்களை கொண்டு போகக்கூடாதுங்கிறது என்னுடைய கரு ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கிறேன்.
இல்லை, இன்னைக்கு உலகம் முழுக்கவே இது மாதிரியான நிலச்சரிவு, இயற்கை பேரிடர் அப்படின்னு வரும்போது மனிதர்கள் இறக்குறாங்க. உலகம் முழுக்கவே இப்படி நடக்குது. இதை நடக்காம பாதுகாக்கிறதுக்கு அப்படின்றது முதல்ல சாத்தியமா?
இயற்கைங்கிறத நம்ம வந்து நம்ம கையிலே கிடையாது சார். இயற்கை பேரிடர்கள் வந்து ஒவ்வொரு வருடமும் நடக்கும். அது சிறிய அளவில் நடக்கலாம், பெரிய அளவில். நான் சொன்ன மாதிரி உலகம் வந்து அந்த பூமி வந்து தன்னை கட்டமைப்பு தன்னை கட்டமைச்சிக்கிறதுக்காக அந்த சில விஷயங்கள் செய்யும். நிலநடுக்கல் ஏற்படும், மழைகள் அதிகமாக பெய்யும், நீர் வளங்கள் ஏன் வெள்ளம் சு நம்முடைய கடல் நீர் வந்து உள்ளே வந்து நம்ம கடலோடு அடிச்சிட்டு போகிற இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் நடக்கிறது வந்து சாதாரண விஷயம். அதை யாராலையும் மாற்றவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. அதை தாண்டி மனிதர்களால் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயத்தினால்தான் இயற்கை பேரிடர் சின்னதாக நடக்கும் பொழுது மனிதர்கள் பேரிடர் ஏற்படுத்துகிற சின்ன சின்ன விஷய காரணமான மனிதரும் சேர்ந்து பண்ணும்போது அதிகமான பேரிழப்புகளை பார்க்குறோம். இன்னைக்கு கேரளா வயநாடுல இன்னைக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் காணோம், தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து இயற்கை பேரிடர் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் தான். அதிகமான மழை பெஞ்சிருக்கு, முந்நூறு டிகிரி வந்து மழை பெஞ்சிருக்குன்னா அந்த மழை வந்து அந்த நதி நீர் வழியாக போகிறதுக்கான வழிகள் இருக்குது. அது த போக முடியல, அந்த மழை அதிகமாக இருந்தனால தாண்டி போகுது. அந்த மேடுகளை தாண்டி போகும்போது அங்கே வீடுகள்லாம் கட்டமைப்பு இருக்குது, டக்குன்னு அடிக்குது. ஸோ நீ வந்து ஆல்ரெடி அங்கே ஏற்கனவே லூஸாக இருக்கிற மண்ணை இன்னும் லூஸ் பண்ணி நீ வீடை கட்டி வச்சிருக்கிற அப்படிங்கிற மாதிரி மொத்தமாக அடிக்க ஆரம்பிச்சிருது. அப்போது மனிதன் செய்து வச்ச அந்த செயலால் இயற்கை பேரிடரும் மனிதனுடைய சேர்த்து வச்ச செயலும் சேர்ந்து மொத்தமாக சேர்ந்துக்குது. அதனால தான் இன்றைக்கி மிகப்பெரிய பேரிழப்பை நம்ம சந்திக்கிறோம். அதனால நம்ம மனிதர்களால் எந்த ஒரு பேரிழப்பும் வந்துடா வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இயற்கை வளங்களை பாதுகாத்தா போதும். அது சின்ன சின்ன பேரிடர்லேருந்து நம்ம உயிரை பாதுகாத்துக்க முடியும். இன்னைக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய வெள்ளம் வந்தாலும் நம்ம தப்பிச்சுக்க போக முடியும். நடக்கக்கூடிய இயற்கை பேரிடர்களை நம்ம என்றைக்குமே தடுக்க முடியாது, நிறுத்தவும் முடியாது. அதுக்கு வந்து அதை பாதுகாக்காம அதை அழி நம்மளோட இயற்கை வளங்களை அழிச்சிடாம பாதுகாத்தா போதும், சின்ன சின்ன பாதிப்புலேருந்து தப்பிச்சுக்க முடியும்னு சொல்கிறேன்.
இவ்வளவு நேரமாக பல்வேறு விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றிங்க ஐயா.
நம்மளுடைய Zhagaram சேனலுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பொதுவாக இயற்கை வளங்களை முக்கியமாக மக்கள், பொதுமக்கள், இளைஞர்கள் எல்லாம் பாதுகாக்கணுங்கிறத இந்த சேனல் மூலியமாக உங்களுக்கு கோரிக்கையாக வைக்கிறேன். தயவுசெய்து உங்கள் வீடுகளோ உங்களுடைய பகுதிகளோ உங்கள் கிராமப்புறங்கள்லேயோ அதிகப்படியான மாற்றங்கள் உருவாக்கிடாமல் தங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி செயல்களை செயல்படுத்தணும்னு சொல்லி இந்த சேனல் மூலியமாக பொதுமக்கள் எல்லாரும் தெரிவிச்சுக்கிறேன். இயற்கை வளங்களை பாதுகாத்திடுவோம். இயற்கை பேரிடத்திலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு சின்ன சின்ன முயற்சியை நம்ம செய்யணும். இயற்கை வளங்களை பாதுகாப்போம். நன்றி.
Zhagaram நேயர்களுக்கு நன்றி. அடுத்த ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.